இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு கூட பேசும்படியாய் கொடுத்த வசனம் ஏசாயா 52ஆம் அதிகாரம் 12வது வசனத்தின் பின்பகுதி. கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராய் இருப்பார் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். இன்றைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகள், உங்கள் ஒவ்வொருவரோடு கூட கர்த்தர் பேசுகின்றார். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு முன்னே போவார். நீங்க எங்க போனாலும் கூட ஜெபித்து விட்டு நீங்கள் வெளியே செல்லும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு முன்னே போவார். பிரியமானவர்களே, சத்துரு ஒருவேளை எத்தனையோ தடைகளையும் முட்டுக்கட்டைகளையும் வைத்திருந்தாலும் கூட அந்த தடைகளையெல்லாம் நீக்கி கர்த்தர் உங்களுக்கு முன்னே போவார். அதனால உங்களுக்கு பெரிய ஒரு பாதுகாப்பை தருவார். இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராக இருப்பார். எல்லா ஆபத்துகளுக்கும் நாசங்களுக்கும் மோசங்களுக்கும் விக்கினங்களுக்கும் உங்களை விலக்கி உங்களை அருமையாய் பாதுகாத்துக் கொள்வார் பிரியமானவர்களே. அதனால நீங்க பயப்படாதீங்க. ஒருவேளை சில சம்பவங்கள் உங்கள் கண்களுக்கு முன்பதாக நடந்தது நிமித்தம், அதை நீங்கள் பார்த்தது நிமித்தம் ஒருவேளை இந்த குடும்பத்தின் பிள்ளைகள் ஒருவேளை நீங்க பயந்துட்டு இருக்கிறீங்களோ, பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கல பிரியமானவர்களே. அதனால நீங்க பயப்படாதீங்க. சத்துருதான் பயத்தை கொண்டு வருவான். அதனால நீங்க அந்த பயமுள்ள ஆவியெல்லாம் நீக்கி போடுங்க பிரியமானவர்களே. வசனம் கூட சொல்லுகிறது அல்லவா, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அதனால சத்துருக்கு நீங்க பயப்படாதீங்க. சத்துருதான் உங்களுக்கு பயமுள்ள ஆவியை கொடுத்து கொடுத்து இப்படி நடந்து விடுமோ அப்படி நடந்து விடுமோ அப்படின்னு சொல்லி பயத்தை கொடுப்பான். ஆனால் நீங்கள் அவைகளை எல்லாம் மேற்கொண்டு நீங்கள் ஜெயம் எடுத்துக்கொள்ளுங்கள், ஜெபியுங்கள். சத்துரு கொண்டு வருகிற எண்ணங்களை எல்லாம் நிர்மூலம் பண்ணி நீங்கள் ஜெபித்து விட்டு நீங்கள் செல்லும் பொழுது கர்த்தர் உங்களை இந்த ஆண்டு முழுவதிலும் கூட உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு நபருக்காக நீங்கள் ஜெபித்து விட்டு நீங்கள் ஒவ்வொரு நபரும் செல்லும் பொழுது கர்த்தர் உங்களை குடும்பமாய் உங்கள் ஒவ்வொருவரையும் கண்மணியை போல பாதுகாத்துக் கொள்வார் பிரியமானவர்களே. அவர் உங்களுக்கு நிழலாக இருந்து, உங்களுக்கு அடைக்கலமாக இருந்து, கேடகமாக இருந்து, துணையாக இருந்து நாடு முழுவதிலும் உங்களை நடத்துவார். அதனால நீங்கள் எதை குறித்து நீங்கள் பயப்படாதீங்கள். நன்றாக ஜெபியுங்கள், கர்த்தரை துதியுங்கள், ஸ்தோத்திரியுங்கள். எப்பொழுதும் கர்த்தரை துதிக்க ஜெபிக்க மறக்காதீங்க. அதனால நீங்கள் அப்படி இருக்கும் பொழுது, நீங்கள் அவருடைய பிள்ளையா நீங்க இருக்கும் பொழுது உங்களுக்கு அனுகூலமான எல்லா காரியங்களையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். உங்களுடைய தேவைகளை சந்திப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பாதுகாப்பார், உங்களை அளவில்லாமல் நேசிப்பார். நீங்கள் அவர் கர்த்தரை நேசிக்கும் பொழுது கர்த்தரும் உங்களை அளவில்லாமல் உங்களை நேசித்து அவருடைய செட்டைக்குள்ளாய் எங்களை அணைத்துக் கொள்வார், ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.